Welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனலில் மினி ஜாங்கிரி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். பேக்கரி ஸ்டைலில் சுலபமான முறையில் வீட்டிலே எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு கப்பு உளுந்து, 2 கப்பு சுகர், ஒரு ஸ்பூன் வந்து ஃபுட் கலர் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு உளுந்தை ஒரு பவுலில் ஆட் பண்ணி 3 டைம்ஸ் நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து ஒரு 3 மணிக்கூர் வந்து உளுந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா ஊறினதும் தண்ணி சேர்க்காம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்ல மையாக வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி மட்டுமே கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி கட்டியாக உளுந்த மாவு நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஃபுட் கலரை ஆட் பண்ணி ஒரு 10-15 நிமிஷம் கைவிடாமல் அடித்து விரவிட்டே இருக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக புஸ்ஸுன்னு வர்றது வரைக்கும் நம்ம கைவிடாமல் ஒரு 10-15 நிமிஷம் அப்படி விரவி விரவி விரவிட்டே இருக்கணும். நல்லா புசு புசுன்னு மாவு அப்போந்தான் கிடைக்கும். ஃபுட் கலரும் எல்லா மாவோடையும் மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி கிடைக்க வரைக்கும் நல்லா நைஸாக வர்றது வரைக்கும் மாவை நம்ம அடித்து விரவிக்கணும். அதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளால நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிடலாம். 2 கப்பு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 2 கப் சுகருக்கு 1 கப் தண்ணி ஆட் பண்ணி ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கேஸை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சுகர் வந்து பாகுபதம் வராண்டாம், நல்லா கெட்டியாக வர்றது வரைக்கும் நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணி எடுத்தால் போதும். கம்பி பதம் வர வேண்டாம். இப்போ பாருங்கள், சுகர் வந்து நல்லா தண்ணியோடு கரைஞ்சி தண்ணியாக இருக்குது. இது கொஞ்சம் கட்டியாக வர்றது வரைக்கும் நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கவரில் லாஸ்ட்டு விளிம்பில் வந்து ஒரு மிளகு அளவுக்கு கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி நம்ம ரெடியாக ஒரு கவர் எடுத்து வச்சுக்கலாம். குட்டியாக ஒரு மிளகு அளவு தாங்க நான் ஹோல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டக்கூடிய அளவு வந்தோடனே கேஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு கம்பி பதம் கூட வராண்டா. அதுக்கு முந்தின ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம குலாப் ஜாமுக்கெலாம் எப்படி ரெடி பண்ணி எடுப்போமோ அந்த மாதிரி சுகர் சிரப்பு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சிரப்பு ரெடி ஆகிடுச்சு, சுகர் சிரப்பு. இப்போ மாவை வந்து இந்த கவரில் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மிளகு அளவுக்கு நம்ம ஹோல் பண்ணால் போதும்.
ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக போடக்கூடியவங்க ஒரு பிளேட்டில் லைட்டாக ஃபஸ்ட்டு 2 ஜாங்கிரியை வந்து புழிஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி மினி ஜாங்கிரி தாங்க எப்படி செய்யலாம் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வெறும் உளுந்த மாவில் ஹெல்த்தியான முறையில் வீட்டிலையே நம்ம வந்து மினி ஜாங்கிரி எப்படி இந்த தீபாவளிக்கு நீங்கள் செஞ்சு பார்க்கணும். கண்டிப்பாக தீபாவளி ஸ்பெஷல் ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரெண்டு பக்கமுமே மாற்றி திருப்பி போட்டு ஜாங்கிரியை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜிலேபி பிழிஞ்ச உடனேயே வந்து நம்ம டக்குன்னு மாற்றி போடக்கூடாது. ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கமும் வேக வச்சு எடுத்துக்குங்க. ஒவ்வொரு ஜாங்கிரியாக ரெடியாக ரெடியாக நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம். நல்லா மிக்ஸ் பண்ணி மாற்றி மாற்றி கொடுங்க. சுகர் சிரப்பு எல்லா ஜாங்கிரியிலையும் ஆட் ஆகும். அப்போந்தான் அப்படியே ஒட்டி உறிஞ்சி எடுத்துக்கும். சூப்பராக நம்மளை வீட்டிலேயே இந்த தடக்க தீபாவளிக்கு மினி ஜாங்கிரி ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக பேக்கரியில் இருக்கிற டேஸ்ட்டே கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பேல்ஜும் நான் போட்டுட்டேன். ஒரு கப்பு உளுந்துக்கே ஒரு பிளேட்டு நிறைய ஜாங்கிரி கிடச்சிருக்குங்க. குவான்டிட்டியும் நம்ம வீட்டில் செய்யும்போது அதிகமாக இருக்குது. அடுத்த பேல்ஜும் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் சுகர் சிரப்பில் இந்த மாதிரி ஊற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக பாருங்கள், ஒரு கப்பு உளுந்துக்கு எவ்வளோ ஜாங்கிரி கிடச்சிருக்குன்னு பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி மினி ஜாங்கிரி வீட்டிலையே சுலபமான முறையில் ஹெல்த்தியான முறையில் உளுந்து வச்சு எப்படி பண்ணலாம் நம்ம பார்த்தோம். நீங்களும் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. ஹெல்த்தியான முறையில் நம்ம வீட்டிலே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.